நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தாய் தகப்பன் இல்லாத அந்த குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு இந்த அரசே அவருடைய வாழ்வாதாரம், கல்வி உள்ளிட்ட அத்துணையும் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து அவர்கள் உயர்கல்வி படிக்கிற வரைக்கும் இந்த அரசு பொறுப்பை எடுத்து அவர்களுக்கு நல்ல சிறந்த கல்வியாளர்களை உருவாக்க வேண்டும், அவர்களுடைய நல்ல ஒரு வாழ்வாதார வாழ்க்கை அமைவதற்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு அந்த அன்பு கரங்கள் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்துள்ளார்கள். அதில் அவர் அன்றைக்கு அந்த அன்பு கரங்கள் திட்டத்தை தொடங்கி வைக்கும் போது ஆறாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பேர் வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க. அவர்களுக்கு அத்தனை பேருக்கும் அன்றைய தினத்திலே அவருடைய வங்கி கணக்குல வரவு வைக்கப்பட்டது. அந்த காப்பாளர் யார் கார்டியனா இருக்காங்களோ காப்பாளரும் அந்த பிள்ளையோடைய பேர்லயும் அந்த வங்கி கணக்கு அதுல வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இப்ப இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் ஆஹ் அந்த திட்டத்துல வந்து ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் அந்த திட்டத்துல வந்து ஆஹ் சேர்க்கப்பட்டுள்ளனர். அதனால முதலமைச்சர் அவர்கள் ஆஹ் திட்டம் தொடங்கி வைத்த பின்பு இன்னும் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அந்த தாய் தகப்பன் இல்லாம ஆதரவு ஆஹ் தேவைப்படும் குழந்தைகள், அது போல ஆஹ் ஒரே ஒரு பெற்றோர் மட்டும் இருந்து தாயோ இல்ல தகப்பனோ இருந்து அதுல அந்த ஒருவரும் வந்து நோய்வாய்ப்பட்டிருந்தா, இல்ல அந்த ஒருத்தர் வந்து மாற்றுத்திறனாளியா இருந்தா, இல்ல அந்த ஒருத்தருமே ஒரு தீராத வியாதி உடையவராக இருந்தாலும் சரி, அது போல யாரோ ஒருத்தர் ஜெயில இருந்தாங்க அந்த மாதிரி இருந்தா கூட இந்த திட்டத்துல பயனடையலாம்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்கள் அந்த ஒரு தளர்வையும் அறிவித்து யாருனாலும் விண்ணப்பிக்கலாம், மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் விண்ணப்பம் செய்யுங்கள்னு சொல்லிட்டு கூறியிருக்கிறாங்க. ஆகவே இன்னும் யாரும் இது தகுதியுள்ள பிள்ளைங்க இருக்கும்போது ஆஹ் சமூக ஆர்வலரோ இல்லை நீங்க பத்திரிகையாளரோ இதை அத்தனை பேர்ட்ட எடுத்து செல்லும் போது நிறைய பேர் இந்த திட்டத்தில் நாம் சேர்த்துக்கொள்ள முடியும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல இங்க பெண்கள் மற்றும் குழந்தைகளுடைய பாதுகாப்பை பத்தி பேசினாங்க. பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பில் தமிழ்நாடு அரசு அதிக கவனம் செலுத்தி வருகிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள் என்பதை நான் இங்கு உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா பொதுவா பெண் சமுதாயம் தனக்கு இழைக்கப்படும் அந்த அநீதியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தார் எல்லாம் வெளியே சொல்லிடாத, குடும்ப மானம் போயிரும், இந்த மாதிரி பிரச்சனையாயிரும் அப்படின்ற மாதிரியே மறைச்சு வைக்கக்கூடிய அந்த அப்படியே அந்த பிள்ளையை அமுக்கப்பட்டு அவளுடைய குரலை நசுக்கக்கூடிய ஒரு நிலைதான் இருந்தது காலகாலமாக. ஆனா கடந்த நான்கு ஆண்டுகளாக நீங்க எல்லா பெண் குழந்தைகளுக்கும் பள்ளிகளுக்கும் சரி கல்லூரிகளுக்கும் சரி நீங்க என்ன ஒரு குற்ற செயல் நடந்தாலும் உனக்கு நடந்துட்டுன்னா நீ வெளியே சொல்ல வெட்கப்படக்கூடாது, நீ துணிச்சலோடு வர வேண்டும், புகார் சொல்ல வேண்டும் என்று அந்த உதவி எண்கள் பத்து ஒன்பது எட்டு ஒன்னு எட்டு ஒன்னு எல்லாத்துக்கும் எல்லா புத்தகத்திலையும் தமிழ்நாடு அரசு புத்தகத்துல எல்லாம் பிரிண்ட் பண்ணியிருக்கு. எல்லா இடத்துலயும் நல்ல ஒரு பர பரந்த அளவுல ஒரு விழிப்புணர்வு பண்ண பண்ணியது சமூக நலத்துறை, கல்வித்துறை, காவல்துறை எல்லாம் இணைந்து பண்ணியதன் மூலம் பாத்தீங்கன்னா இப்ப பெண்கள் துணிஞ்சு புகார் தர முன் வர்றாங்க. அதுலயும் ரகசியம் காக்கப்படுகிறது. யார் புகார் தந்தான்றது வந்து ஆஹ் நம்முடைய துறை அதை வெளிப்படுத்துவது கிடையாது, ரகசியம் காத்து வருகிறது. அதுல மிகவும் என்ன சொல்றது, ஸ்ட்ரிக்டா நம்முடைய மிகவும் கடுமையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அத்துணை பேரை எச்சரித்து சரியா நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னது போல அது போல செய்து வருகிறோம். ஆகவே விழிப்புணர்வு பெற்றது மூலம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லா குற்ற செயலுக்குமே ஒருவேளை அந்த பெற்றோர் புகார் தர முன் வந்தா கூட நம்முடைய துறையே அதுல புகார் கொடுக்கிறது. நம்முடைய சமூக நலத்துறையே ஆஹ் ஒரு வழக்கறிஞரை வச்சு அவங்களே வந்து புகார் கொடுக்கிறது. ஒரு வெளி மாநிலத்தோட சேர்ந்தவர் வந்து அவங்களுக்காக நம்ம சப்போர்ட் பர்சனை எல்லா மா மாவட்டத்திலையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த அந்த மொழி தெரிஞ்ச அந்த மாதிரி எல்லா வகையிலையும் அவங்களுக்கு சட்டத்துறையின் மூலம் அவங்களுக்கு மொழி பிரச்சனை இருந்தா அது இல்லை, அவங்களுக்கு எதிர்காலத்துல ஒரு பாதுகாப்பு இல்லை, அவங்களுக்கு த தங்கக்கூடிய ஒரு காப்பகத்துல வசதி இப்படின்று எல்லா உதவியுமே சமூக நலத்துறை பண்ணுது. தொடர்ச்சியாக அந்த வழக்குகளையும் நம்ம ஃபாலோ பண்ணி வர்றோம். எப்படி போகுதுன்ற அதுக்குரிய எல்லா ஆதரவுமே இந்த சமூக நலத்துறை செய்து வருகிறது. குறிப்பா ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல விரும்பணும்னா, ஒரு பத்துக்கு மேல வழக்குகள்ல வந்து ஆஹ் அந்த குற்றச்செயல் நிரூபிக்கப்படாமல் சரியான ஒரு சாட்சியங்கள் இல்லாம விடுதலை செய்யப்பட்டது கூட நம்முடைய துறையிலிருந்து அவங்க பெற்றோர்கள்லாம் இந்த மாதிரி நடந்த நிகழ்வுக்கு எங்களுக்கு நியாயம் கிடைக்கலையேன்னு சொல்ல போது நம்முடைய துறை மேல்முறையீடு செய்திருக்குது. ஆகவே நம்முடைய உச்ச நீதிமன்றம் வரைக்கும் மேல்முறையீடு செய்யறதுக்கும் நம்முடைய துறை பெண்களுக்காக அவருடைய நலனுக்காக குற்ற செயல் செஞ்சவனுக்கு சரியான தண்டனை பெற்றுத்தரணும் என்பதிலே மிகவும் சரியாக நம்முடைய தளபதியாரின் அரசு, முதலமைச்சருடைய அரசு செயல்படுகிறது என்பதை நான் இங்கு குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன்.
அதுக்கு ஏதோ ஒரு சட்டம் வந்து மத்திய அரசு ஒப்புதலுக்கான வெயிட்டிங்ல இருக்குது.
பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்ல வந்து நம்ம வந்து தண்டனையை அதிகப்படுத்தினார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த சட்டமன்ற தொடரின் போது அந்த தண்டனை காலத்தை அதிகப்படுத்தி தண்டனையை கடுமையான தண்டனையாக்கி சட்ட திருத்தம் செய்யப்பட்டது. அது நம்முடைய சட்டசபையில அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது. நிறைவேற்றப்பட்டதுல ஒண்ணு வந்து நம்முடைய தமிழ்நாடு அரசுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட சட்டம் வந்து இப்போ இது அமலுக்கு வந்திருக்குது, நடைமுறைக்கு வந்திருக்குது. ஆஹ் குற்றச்செயல் பெண்களுக்கு எதிரான குற்றச்செயல் ஈடுபடுறதுக்கு தண்டனை கடுமையாக்கப்பட்டுள்ளது. இன்னொன்னு வந்து ஒன்றிய அரசினுடைய அந்த சட்டம் அது வந்து நம்ம ஆஹ் இவர் கவர்னர் மூலம் அது ஒன்றிய அதாவது ஜனாதிபதிக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. விரைவில் அது வரும்னு சொல்லியிருக்கோம், எதிர்பார்க்கிறோம். அதனால அந்த சட்டங்களும் கடுமையாக்கப்பட்டிருக்குது. ஆகவே பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அப்படின்ற எண்ணமே வந்து சமுதாயத்தில் வரக்கூடாதுன்ற நிலைமையில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு வழங்கி வருகிறார்.